கூப்பிடாம இருப்பேனாக்கா எங்க வீட்டுக்காருக்கு ஆபீஸ்ல முக்கியமான வர மீட்டிங்காக்கா ராதிகா வீட்டுக்காரரு வெளியூர் வர நான் எப்படி நிறைவேற்றதுன்னு எங்க வீட்டுக்கார்ட கேட்டதுக்கு எங்க வீட்டுக்காரதாக்கா சொன்னாங்க நீ ஏன் சின்ன பொண்ணு கவலைப்படுற தான் பக்க பலமா வசந்தி வசந்தியக்காவும் இருக்காங்கல்ல கவலைப்படாத அவங்க எல்லாம் நல்லா பாத்துக்கருவாங்க சின்ன பொண்ணுன்னு சொன்னாங்க அக்கா என்ன ராணி அக்கா செய்யறது முருகன் இன்னைக்கு முக்கியமான மீட்டிங் என்னியக்காது கூட்டம் அதிகாத்தி

அதிகா நான் குளிச்சிட்டு தானே வந்திருக்கேன் இன்னொரு நாள் வந்து சாவகாசமா குளிச்சுக்கலாம் வாங்கிடுச்சு என் மாமியாரு மாறி கடலுக்குள்ள விளையாண்டுகிட்டு கிடக்கு இன்னும் கொஞ்ச நேரம் குளிப்ப அம்மா எனக்கும் குளிக்கணும் ஆசையா இருக்கு அண்ணி வந்து வாங்கம்மா வாங்க போவோம் உங்க அம்மாவுக்கு தீச்செட்டி ஏந்தி அழகு குத்துறந்தாம நேர்ந்துகிட்டு இருக்கேன் கொஞ்சம் பொறுத்துருங்க உங்களுக்காக நேத்திக்கடன் வச்சிருக்கேன் அதனால சாமி பார்த்துக்கிறோம் நீங்க பாட்டுக்கு இருங்க தேவை பிடிக்க பூசாரி வாரத்தான் அவர் தாக்கா அழக குத்துவாரு அப்புறம் உங்களுக்கு தான் வலிக்கும் கொஞ்ச நேரம் தே கொஞ்சம் வழியா தான் இருக்கும் நேர்த்திகிட செலுத்திட்டு வீட்டுக்கு போயிடலாம் தே

எங்க அத்தைக்கு தானே தீ செட்டி எடுக்கறதா என்ன பண்ணே இவ்வளவு தூரம் உங்க அத்தை தானே எடுத்துட்டு வந்தா தீ செட்டி முருகனே இப்ப ராதிகா எடுக்கணும்னு ஆசைப்பட்டிருக்காரு அதே அவ கைக்கு போயிருச்சு ஓ அப்படியாக்கா சரி ராதிகா நீனே தீ செட்டி எடுத்துட்டு வாமா அழுதமா முருகனா மனசுல நினைச்சுக்க வழிலாம் தெரியாது கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா தங்கச்சி ரொம்பவா கையை எரியுது சின்ன பொண்ணு உங்க நன்மைக்கு தானே இந்த வேண்டுதல் பண்ணலாம்

மா இருக்கிற எப்படிமா வாங்க முடியும் ஓசில வேணா கொடுக்க மாட்டிக்கிறான் ஏசி அம்பதாயிரம் சொல்றாங்கம்மா சரிமா கோப்படாத கேசு கடையில போய் என்ன ஏதுன்னு விசாரிக்கிறேன் சரிம்மா சின்ன பொண்ணு கூப்பிட்டு சொல்றேன் குடிங்க வாங்கி எனக்கு நான் தான சின்ன பொண்ணு இருக்கா அவ ஸ்கூட்டில வாங்கிட்டு வந்து நல்லா குடிங்க சின்ன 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 பொண்ணு வாயில இருக்கு தான் சின்ன பொண்ணு பண்றதெல்லாம் கிரிமினல் தான நான் இருந்தேன் கூப்பிங்களா கூப்பிட்டி எம்பட்ட ஆமா முடியலையா எல்லன குடிக்கும் போல ஆசையா இருக்கும் சின்ன பொண்ணே வாங்கி போடு ஏங்க இல்ல வாங்க ஒரு கூட வாங்கி போடு சின்ன பொண்ணு போது நம்ம குடிக்கலாம்ல இந்த காசு ரூபாய்

மீன் குழம்பு எங்க வீட்டுக்கு போகும்போது ஒரு தூக்கு செட்டில வாங்கிட்டு போறேங்க வா மரத்தடியில உட்காந்து கதை பேசுவோம்